நொய்டாவில் வரும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை மின்சாரம் தொடர்பான எலக்ட்ரோமா கண்காட்சி நடைபெற உள்ளதாக இந்திய எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியாளர் சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள தனியார் ஹோட்டலில் தமிழக மின்சாரத்துறையின் மூத்த அதிகாரிகளுடன் இந்திய எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியாளர் சங்கத்தினர் ஆலோசனை கூட்டம் நடத்தினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியாளர் சங்கத்தின் தலைவர் ரோஹித் பகத் கூறுகையில், மின்சாரம் தொடர்பான தீர்வுகள், மின்சார பொருட்கள், உபகரணங்கள், தொழில்நுட்பங்களை அறிந்து கொள்ளும் வகையில் இந்திய எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தியாளர் சங்கத்தின் மூலம் நொய்டாவில் உள்ள இந்தியா எக்ஸ்போ மார்ட்டில் வரும் பிப்ரவரி பதினெட்டாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை என ஐந்து நாட்கள் எலக்ட்ரோமா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று கண்காட்சி நடைபெற உள்ளது. இந்த கண்காட்சியில் Canada, France, Germany, Romania, Taiwan, England உள்ளிட்ட எழுபது நாடுகளைச் சேர்ந்த நிறுவனங்கள், பொறியாளர்கள் மற்றும் ஐந்து லட்சம் பார்வையாளர்கள் பங்கேற்க உள்ளதாகவும், இந்த கண்காட்சி மூலம் அறுநூறு கோடி ரூபாய் மதிப்புள்ள வர்த்தக விவரங்களை அறிந்து கொள்ள இலக்கு உள்ளதாகவும் தெரிவித்தனர். மேலும் தூய்மையான மின்சார பயன்பாட்டை கொண்டு வருவதன் மூலம் ஒட்டுமொத்த வாழ்க்கை முறையை மேம்படுத்துவோம் எனவும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு சவால் விருதுகள் அறிமுகம் செய்துள்ளதாகவும் தெரிவித்தனர். தொழில் நகரமான கோவையிலிருந்து கண்காட்சி குறித்த ஆலோசனை கூட்டத்தை நடத்துவதாகவும், இந்த கண்காட்சியில் மத்திய மின்சாரத்துறை அமைச்சர் ஆர் கே சிங் கலந்து கொள்வதாகவும் தெரிவித்தனர். இந்த சந்திப்பின் போது அச்சங்கத்தின் தென்மண்டல தலைவர் பிரகாஷ், எலக்ட்ரோமா இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கண்காட்சியின் தலைவர் ஜிதேந்திரா அகர்வால், தென்மண்டல துணைத் தலைவர் சுதீர் கோகலோ, மாநில ஒருங்கிணைப்பாளர் அருணா ஜனார்த்தனன் ஆகியோர் உடனிருந்தனர்.
வணக்கம். இணைய மற்றும் மீடியா நண்பர்களுக்கு எங்கள் பணிவான வணக்கங்கள். Indian Electrical and Electronic Manufacturer Association, இந்திய மின் மற்றும் மின்னணு உற்பத்தியாளர் சங்கம் கடந்த எழுபத்தைந்து ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இது இதோட ஃப்ளாக்ஷிப் ஷோவான எலக்ராமா டெல்லியில் நொய்டாவில் பதினெட்டுலேருந்து இருபத்தி ரெண்டு பிப்ரவரி வரைக்கும் நடக்க இருக்கிறது. எழுபது நாடுகளிலிருந்து பார்வையாளர்கள் வருகிறார்கள். தௌசண்ட் ஆயிரத்தி ஐநூறு எக்ஸிபிட்டர்ஸ், ஐந்து லட்சம் பார்வையாளர், பிஸ்னஸ் பார்வையாளர்கள், கிட்டத்தட்ட ஏழு கன்கரண்ட் ஷோஸ், எழுபது நாடுகள்லேருந்து மக்கள் இவ்வளோ பேர் வராங்க. கோடிக்கணக்கில் அஞ்சு லட்சம் கோடி அளவுக்கு பிஸ்னஸ் இதில் ஜென்ரேட் ஆகும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். மின் மற்றும் மின்னணு சம்பந்தமான ரினியூவபிள் பவராக இருக்கட்டும், க்ரீன் ஹைட்ரஜனாக இருக்கட்டும், கார்பன் ஜீரோ கான்செப்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாமே நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற ஒரு சுவிட்சிலேருந்து, மின்மாற்றிலேருந்து, நமது ஃபயர் சேஃப்டிலேருந்து மிக மிக அட்வான்ஸ்டு கான்செப்ட் வரைக்கும் எக்ஸிபிட் ஆகுது. இது இது பதினஞ்சாவது எடிஷன். கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் ஆரம்பித்த இந்த எலக்ராமா இன்று வரை மிக சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது.
ம- இணைய மற்றும் மீடியா நிறுவ நிறுவனங்களை அஹ், இதை எடுத்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் W W W dot Elecrama dot காமில் எல்லா டேட்டாவும் இருக்குது. அதை தாண்டி எப்படி ரெஜிஸ்டர் பண்ணணுன்றதுக்கான ஒரு கியூஆர் ரெஜிஸ்டர் கொடுத்துருக்கோம். எங்கள் ஆறு பேரில் யாரையுமோ இல்லைன்னா இங்கு துணை நிறுவனராக இருக்கும் திரு சீதாராமன் அவர்களையோ தொடர்பு கொள்ளலாம். ஆஹ் எல்லா டேட்டாவும் கிடைக்கும் உங்களுக்கு. ஆஹ் தயவு செய்து தொழில் நிறுவனங்களுக்கு ரொம்ப பேர் உதவியாக இருக்கும். அவங்க வந்தாங்கன்னா அவங்களுக்கும் பெரிய அளவு உதவியாக இருக்கும். ஆஹ் வந்தாங்கன்னா புது டெக்னாலஜிஸ் பார்க்க முடியும், காஸ்ட் சேவிங் மெத்தட்ஸ் பார்க்க முடியும். எல்லாமே அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில் உதவியாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் எடுத்துகிட்டு போகணுன்னு உங்களை அஹ், பணிவன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.